அப்ப சென்னை பட்டணத்தின் வானமண்டலத்தில் சாத்தான் தன்னுடைய ராஜ்யத்தை அமைத்து இந்த பட்டணத்தில் இருக்கிற 1,20,00,000 ஆத்துமாக்களை வஞ்சித்து கொண்டிருக்கிறான். மனம் திரும்புவதை தடுத்து கொண்டிருக்கிறான். உலக சிற்றின்ப மோகத்துக்குள்ளே தள்ளி கொண்டிருக்கிறான். அந்த ஆவியை துரத்திட்டா இவங்க மனம் திரும்ப ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப முதலாவது வானமண்டலத்தின் ஆவி சென்னை பட்டணத்தை கிளியர் பண்ணணும். ஆண்டவர் சொன்னார், என் நாமத்தினாலே பிசாசை துரத்துவார்கள். அப்படின்னா ஒரு ஆளுக்குள்ள இருக்கிற பிசாசை துரத்துறது மட்டுமல்ல, ஒரு ஏரியாவில் இருக்கிற பிசாசையே நீங்க துரத்தணும். உங்க தெருவில் இருக்கிற பிசாசெல்லாம் நீங்க தான் துரத்தணும். உங்க பகுதியில் இருக்கிற பிசாசையெல்லாம் துரத்த வேண்டும். வானமண்டலத்தின் ஆவிகளை துரத்த வேண்டும் என்று அர்த்தம். அதுக்குத்தான் நம்ம எல்லாரையும் ஆண்டவர் ஒன்று கூட்டி இருக்கிறார். முதலாவது வானமண்டலத்தின் ஆவிகள் துரத்தப்படணும். இரண்டாவது துரைத்தனம் பண்ணுகிற ஆவிகள். அங்க சொல்லப்பட்டுகிற துரைத்தனம் பண்ணுகிற ஆவிகள், இது கண்ட்ரோலிங் ஸ்பிரிட். ஒரு மக்களை அடிமைப்படுத்துகிற ஆவிகள், மக்களை அடிமைப்படுத்துகிற ஆவிகள், துரைத்தனம் பண்ணுகிற ஆவிகள். என்ன நீ துரைத்தனம் பண்ற அப்படின்னா, என்ன நீ அதிகாரம் பண்ற, என்ன அடிமைப்படுத்த நினைக்கிறியா அப்படின்னு சொல்லுவாங்க. அடிமைப்படுத்தும் ஆவிகள், இந்த துரைத்தனம் பண்ணுகிற ஆவிகள், கண்ட்ரோலிங் ஸ்பிரிட், கண்ட்ரோல் பண்ணுவது, பட்டணத்தை கண்ட்ரோல் பண்ணுவது, வாலிபர்களை கண்ட்ரோல் பண்ணுவது, அதாவது ஜனங்களை கண்ட்ரோல் பண்ணுவது. அவன் அங்கிருந்து கொண்டு அவன் கண்ட்ரோல் பண்ணுகிறான். உதாரணத்துக்கு நான் சொல்றேன், முந்தின ஒரு ஆட்சி நடைபெற்றது. முந்தின ஆட்சி இங்க நடைபெற்ற போது இங்க முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர்கள்லாம் இருந்தாங்க. ஆனா இவங்க கண்ட்ரோல் பண்ணது எங்க சொல்லுங்க? வாயை திறங்க, உங்களை யாரும் ஜெயில போட மாட்டாங்க. டெல்லியில இருந்து கண்ட்ரோல் பண்ணாங்கன்னு தெரியுமா தெரியாதா? இது ஓப்பனா பேப்பர்ல எல்லாரும் பேசுனது உண்மைதானே. அது இவங்க சும்மானாலும் இங்க இருப்பாங்க, கண்ட்ரோல் எல்லாம் அங்கதான் இருக்குது, அவங்க தான் கண்ட்ரோல் பண்றவங்க. இதே மாதிரி இங்க இருக்கிற இந்த 1,20,00,000 ஆத்துமாக்களை கண்ட்ரோல் பண்ணுகிற ஒரு ஆவி பரல அங்க வானமண்டலத்தில் உட்கார்ந்து கொண்டு கிரியை செய்கிறான். மக்களை அடிமைப்படுத்துகிற ஆவி, பயப்படுத்தி சிறுமைப்படுத்தி அடிமைப்படுத்துகிற ஒரு ஆவி. அப்ப அந்த ஆவி அழிக்கப்பட்டா இவங்க விடுதலை அடைவார்கள். அல்லேலூயா சொல்லுங்க.